கடந்த ஆண்டு மார்ச் மாதம் முதல் ஜூலை மாதம் வரை மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக வந்த நோயாளிகளின் எண்ணிக்கை கீழே உள்ள வரைபடத்தில் காண்பிக்கப்பட்டுள்ளது. இங்க எக்ஸ் அச்சுல மாதங்களோட பெயர்களும் ஒய் அச்சுல நோயாளிகளோட எண்ணிக்கையும் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ப்ளூ கலர்ல இருக்கிறதெல்லாம் அரசு மருத்துவமனை, கிரீன் கலர்ல இருக்கிறது தனியார் மருத்துவமனை, எல்லோ கலர்ல இருக்கிறது மகளிர் மருத்துவமனை. இந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்துக்கும் அந்த எண்ணிக்கைக்கு ஏத்த மாதிரி செவ்வகங்களை வரைஞ்சு காண்பிச்சிருக்காங்க. வினா எண் ஒன்று. ஏப்ரல் மாதம் முதல் ஜூன் மாதம் வரை அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைக்கு வந்த நோயாளிகளின் வித்தியாசம் என்ன? நம்ம ஏப்ரல் முதல் ஜூன் வரைக்கும் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை நோயாளிகளோட எண்ணிக்கையிலிருந்து ஏப்ரல் முதல் ஜூன் வரைக்கும் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கு வந்த நோயாளிகளோட எண்ணிக்கையை கழிக்கணும். முதல்ல ஏப்ரல் முதல் ஜூன் வரைக்கும் அரசு மருத்துவமனைக்கு வந்த நோயாளிகளோட எண்ணிக்கையை கணக்கிடுவோமா? ஏப்ரல்ல இருநூறு, மேல நூறு, ஜூன்ல ஐம்பது, மூணையும் கூட்டிட்டா முன்னூற்றி ஐம்பது. இதே மாதிரி தனியார் மருத்துவமனைக்கு கூட்டுங்க. ஏப்ரல்ல நூற்றி ஐம்பது, மேல ஐம்பது, ஜூன்ல நூறு, கூட்டிட்டா முன்னூறு. இவற்றுக்கிடையான வித்தியாசம் பாருங்க. முன்னூற்றி ஐம்பது மைனஸ் முன்னூறு ஐம்பது. அப்ப சரியான விடை ஆப்ஷன் ஏ ஐம்பது. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் இரண்டு. தனியார் மருத்துவமனைக்கு ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் வந்த நோயாளிகளின் கூடுதல் மார்ச் மாதத்தை போல் எத்தனை மடங்கு? தனியார் மருத்துவமனைக்கு ஜூன் மற்றும் ஜூலை மாதங்கள்ல வந்த நோயாளிகளோட கூடுதல் பாருங்க. ஜூன்ல நூறு, ஜூலைல நூறு, கூட்டிட்டா இருநூறு. மார்ச் மாதத்துல தனியார் மருத்துவமனைக்கு வந்த நோயாளிகளோட எண்ணிக்கை ஐம்பது. இப்ப இவற்றுக்கிடையேயான மடங்கு நம்ம கண்டுபிடிக்கணும்னா இருநூறு பை ஐம்பது அப்படின்னு வகுத்துட்டா போதும். வகுத்தோம்னா நான்கு கிடைக்குது. அப்ப மார்ச் மாதத்தை மாதிரி நான்கு மடங்கு நோயாளிகள் ஜூன் மற்றும் ஜூலை மாதங்கள்ல வந்திருக்காங்க. அப்ப ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.